Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நாங்கள் ரொம்ப நாள் கழித்து ஊருக்கு கிளம்ப போகிறோம். கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஊருக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில் தான் போக போகிறோம். ஏன்னா வண்டி வந்து அங்கே தான் வாங்கினது. ஸோ அதனால் வந்து எப்போ வேணாலும் வண்டி கேட்பாங்க, கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க. அதனால் வந்து வண்டியிலே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட லக்கேஜ் வந்து ஒரு பேக், ஒரு ஹேண்ட்பேக் மட்டும்தான். ரிஷப் வந்து அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கான். அவங்க அப்பா வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்காரு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் லக்கேஜ். ஒரு ஹேண்ட்பேக், ஒரு பேக், அவ்வளோதான். இனிமேட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் மந்த்து தான் வருவோம். ஸோ அது வரைக்கும் இந்த வீட்டுக்கு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்ப வேண்டிதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து 3 பேருமே சொட்டர். ஏன்னா வண்டியில் வந்து செம்மையாக காற்று அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து 3 பேருமே சொட்டர் போட்டு போக போகிறோம். ரிஷப் வந்து ஆல்ரெடி பழைய சொட்டர் தான், நானும் வந்து இந்த சொட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நேபாளுக்கு போகும்போது வாங்கியிருந்தேன். ஸோ நேபாளில் கூலாக கிளைமேட் இருந்துச்சு இல்லையா, அதனால் வந்து மீஷோவில் வாங்கின ஹூடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து செம்மையாக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வண்டியில் போகும்போது அடிக்கடி செப்பல் வந்து கழண்டு போயிடுது ரிஷப்க்கு. அதனால் வந்து இந்த மாதிரி செப்பல் போட்டால் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஸோ கிளம்பிட்டாங்க. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டோம் இது வரைக்கும். ஸோ நாங்கள் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதான் அங்கே தான். இங்கே ஒரு பஸ்ஸு நிற்கிது. இது வந்து டைரெக்டாக பேர் எழுதியிருக்கு பாருங்கள், அங்கே தான் போகிற பஸ்ஸு, டைரெக்டாக போகும். ரிஷப் டேடி போகலாம்.
நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே வண்டியில் வந்து இந்த வழியாக தான் போவோம். இது வந்து ஷார்ட்கட் ஃப்ரெண்ட்ஸ், எந்த வண்டியும் வராது, ஜாலியாக ரோடு காலியாக தான் இருக்கும். அதனால் வந்து வண்டி ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு இந்த வழியாக போகும்போது ஒரு 2-3 சுடுகாடு வரும், அதை கிராஸ் பண்ணி தான் போகணும். பட் எங்களுக்கெல்லாம் இப்போ வந்து பழக்கமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பயப்படுறதே இல்லை. மெயின் ரோடு வழியாக கூட போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட் வந்து பஸ்ஸு லாரின்னு வந்து ரொம்ப ஸ்பீடாக ஓட்டுவாங்க. நாங்கள் வந்து அந்த வழியாக எப்பயுமே வந்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தூத்துக்குடி டு ராம்நாடு வழி. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எப்போவுமே இந்த வழியாக தான் ஊருக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரிசர்வ்க்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஹாரன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு கிளம்பி வந்துட்டோம். இங்கே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி இங்கே நிற்கிது. ஸோ இன்றைக்கி வந்து வண்டியோட டூர் பார்க்கலாம் வாங்க. எனக்கு அவ்வளோக்கா வண்டி பற்றி ஒன்றுமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் டேடிக்கு தான் தெரியும். ஓகே வாங்க பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், ரிஷப் டேடி அதுக்கப்புறம் சொல்லுவார். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டிக்கு வந்து ஹெல்மெட் இன்னும் கொடுக்கல, எப்போ கொடுப்பாங்கன்னு தெரில. ஸோ ஒன் பை ஒன் வந்து நான் உங்களுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். ஃப்ரண்ட் சைடில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ இருக்க வண்டி எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் லைட் வந்து எனி டைம் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஐ மீன் வண்டி ஓட்டும் போது எப்போவுமே வந்து லைட்டு ஆன்லேயே தான் இருக்கும் போல் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லோ கலர் லைட் தான், எல்இடி லைட் கிடையாது, எல்லோ கலர் லைட். இதுக்கு வந்து இன்னும் ஹெல்மெட் கொடுக்கல. ஸோ அது வந்து பழைய வண்டி ஹெல்மெட், அதுதான் இப்போ use பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா வண்டியில் போகும்போது எப்போவுமே ஹெல்மெட் வியர் பண்ணி தானே போகணும், அதனால் அந்த ஹெல்மெட் வந்து use பண்ணிகிட்ருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது பேர் வந்து ஹீரோ ப்ளஸர் ப்ளஸ். ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு ஜஸ்ட் 110ன்னு சொல்லியிருந்தாரு. இல்லை இல்லை, இது வந்து ஹீரோ ப்ளஸர் ப்ளஸ். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி வந்து நாங்கள் இஎம்ஐயில் தான் வாங்கினோம். இதோட ஒரிஜினல் ரேட் இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக அமௌண்ட் வந்து பே பண்ணோம்னா இதோட ரேட் வந்து 88,000 சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து இஎம்ஐயில் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். மந்த்லி மந்த்லி வந்து 3,700 ருபீஸ் வந்து 800 ருபீஸ் வந்து பே பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு அமௌண்ட் வந்து நாங்கள் எவ்வளோ கொடுத்தோம்னா 25,000 கொடுத்தோம் friends. First amount monthly monthly வந்து 3,800 பே பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து மிரர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் சீட்டு போடல. அதுக்கப்புறம் அங்கே ஒரு மேட் இருக்கும்ல, அது மேட்டு போடல. அப்புறம் என்னென்ன ஆக்சிலரிஸ் இருக்கோ அது எல்லாமே போடல ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்மெட் வந்து இன்னும் கொடுக்கல. ரிஷப் வந்து வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறான். ஓகே போகலாம் போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்க்கு வந்து இந்த மாதிரி வச்சாச்சு. ஏன்னா குட்டி பையன்ல ரொம்ப நம்ம ஹைட்டுக்கு இல்லாமல் ரொம்ப இதாக இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், குட்டையாக இருக்கான். அதனால் வந்து அது வந்து போட்டாச்சு. இனிமேட்டுக்கு இது மேலே தான் ரிஷப் உட்கார போகிறான். சரி வாங்க போகலாம். வண்டி எடுங்க, வண்டி எடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அழகான மரம்.
இந்த வண்டிக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எத்தனை வருஷம் இஎம்ஐ போட்டிருக்கோன்னா 2 வருஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 2 வருஷம் மந்த்லி மந்த்லி 3800 வந்து பே பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். வண்டியோட இஎம்ஐ வந்து ஃப்ரெண்ட்ஸ் 2027 டிசம்பர் மாதம் தான் முடியும்னு நினைக்கிறேன். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் முடியும். ஏன்னா கடைசி மாதம் டிசம்பர் மாதம் தான் வண்டி வாங்கினோம். டிசம்பரா நவம்பரான்னு தெரியல, நவம்பர் 10ஆம் தேதி தான் ஃப்ரெண்ட்ஸ் வண்டி வாங்கினோம். ஸோ 2 இயர்ஸ் கம்ப்ளீட்டாக வந்து இஎம்ஐ கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடி வண்டி வாங்கின உடனே எனக்கும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வண்டி ஓட்ட கற்றுக்கலான்னு ஒரு ஆசை வந்துச்சு. பட் நம்மளால் வந்து முடியாது ஃப்ரெண்ட்ஸ், வண்டி வந்து பேலன்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே ஃபிசிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறதுனால வந்து வண்டியோட வெயிட்லாம் நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் இன்ன வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லை. ட்ரை பண்ணாலும் ஓட்ட முடியாது ஃப்ரெண்ட்ஸ், பயமாக இருக்குது. பாருங்கள், இந்த ட்ராவலில் எனக்கு பிடிச்ச இடம்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நெல் அழகாக அறுவடை பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி எனக்கு நேபாள் ஞாபகம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேபாளில் வந்து இந்த மாதிரி தான் அழகாக கிளைமேட் இருக்கும். எங்கள் வண்டி வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் அமௌண்ட் கொடுத்து வாங்கினோம்னா 88,000 சொன்னாங்க. இஎம்ஐ அது இதுன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் 1,15,000 வந்துருச்சு. ஸோ 2 இயர்ஸ் கம்ப்ளீட்டாக கட்டணும். டோட்டல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 1,15,000 வந்துருச்சு. டவுன் பேமெண்ட் வந்து 25,000 கொடுத்தோம். மந்த்லி மந்த்லி 3,800. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, டீட்டெயில் சொல்லுங்கள் சிஸ்டர், நானும் வண்டி வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சிஸ்டர் உங்களுக்காக வந்து நான் ஆன்சர் சொல்லிட்டேன், வண்டியோட டீட்டெயில்ஸும் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபைனலி வீட்டுக்கு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் சாதம் தான் செஞ்சோம். ஸோ ஹோட்டலில் ஃபிஷ் ஃப்ரை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபிஷ் ஃப்ரை வந்து 60 ரூபாவாம். 2 பொரிச்ச மீன் வாங்கிட்டு வந்தாங்க, சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.